ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எக்கோஸ் ஆஃப் the soul புத்தகத்திற்குள் நுழையலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புத்தகத்தின் மூலமா நிச்சயமா நாம மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரியுது நல்லாவே. இங்க அவங்களுக்கு வச்சிருக்கிற பேர் என்ன அப்படின்னா பிளாக்கின்னு சொல்லிட்டு இங்க பேர் வச்சிருப்பாங்க. ஆனா அங்க சோல் ஆஸ்ட்ரல் வேர்ல்டுல அவங்களுக்கு பேர் வந்துட்டு டேனியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சோ அந்த குழந்தைய பார்க்கும்போது டேனியல்னு சொல்லி எக்கோ அவங்க பேசுறாங்க, மைண்ட் மூலமா பேசுறாங்க. அந்த கண்களை டேனியல் சொல்லி பார்க்கும்போது அந்த கண்கள் அவ்வளவு பிரகாசமா இருக்குமா. சோ சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எப்படி இருக்காங்கன்னா அந்த சோல் கனெக்டிவிட்டி, அந்த மாஸ்டர்ஸோட கனெக்டிவிட்டி அவங்க கிட்டேயே இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு எக்கோ அவங்க சொல்றாங்க. இன்னொரு உதாரணத்தை சொல்றாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குழந்தை பிறந்ததும் இறக்குறது, அபார்ஷன் ஆகிறது, மிஸ்கேரேஜ் ஆகிறது, இதை பத்திய விஷயங்களும் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ இந்த இடத்துல வந்துட்டு ஏன் அந்த மரணம் ஏற்படுது? குழந்தை பிறந்த உடனே இறந்துடுது இல்லையா? ஏன் இந்த மரணம் ஏற்படுதுன்னா அது அந்த ஆன்மாவோட விருப்பமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்காக இப்படிப்பட்ட விருப்பங்கள் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு குழந்தை உடல் ஊனமுற்று பிறந்திருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தை இறந்துடும். அப்ப இவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு இவங்க கிட்ட கேக்குறாங்க, ஏன் இதே போல ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல அதனுடைய சோல் கூட இறந்துட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. இல்ல இல்ல, சோல் இறக்காது எப்பயுமே வந்துட்டு என்னாச்சுன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோல் இருக்கு இல்லையா, அந்த சோல் கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. அந்த குழந்தை கிட்ட பேசும்போது ஏன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த சோல் சொல்லுது, நான் வந்துட்டு திரும்பவும் அந்த குடும்பத்திலேயே நான் வந்து பிறக்கிறேன், எனக்கு அதுதான் ஆசை, நான் அந்த இடத்துலயே தான் வந்து பிறப்பேன். ஆனா வந்துட்டு ஆரோக்கியமான வலிமையான உடலோட நான் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக தான் நான் அங்கிருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்காக நான் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறேன், அதாவது கொஞ்சம் காலம் எடுத்துக்கிட்டு நான் திரும்ப வரேன். திரும்ப அவங்க வந்துட்டு கர்ப்பமாகும்போது நானே வந்து திரும்ப நான் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நான் வந்துட்டு நல்ல உடலோட பிறக்க விரும்புறேன், அதுக்காக நான் திரும்ப வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுல வந்துட்டு சில நேரங்கள்ல வந்துட்டு டிசைட் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ கூட அவங்களுடைய தீர்மானத்தை மாத்திக்க கூடியதா இருக்கும். அதுக்காக தான் அவங்க திரும்ப போயிடுவாங்க, ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு திரும்ப போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்ப வராங்க. அப்போ இவங்க இன்னும் கேக்குறாங்க எக்கோங்க, சோ இப்படிப்பட்ட நேரத்துல உங்க உடலை எரிக்கிறதோ இல்ல உங்க உடலை புதைக்கிறதோ செய்யறாங்க இல்லையா, அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னா, இல்ல, அது வந்துட்டு எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா அதுக்கும் சோலுக்கும் சம்பந்தம் கிடையாது, உடல் என்ன ஆனாலும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது, ஆகையால அது எங்களை பாதிக்காது.
அதுக்கும் எங்களுக்கும் எந்த பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு குழந்தை ஒரு குடும்பத்தை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பத்துல பிறக்கிறதுக்கு, உடலோட இணையறதுக்கு எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டைம் கொடுக்கப்படுதான். எந்த அளவுக்கு அதனுடைய விருப்பம், அந்த ஆன்மாவுடைய விருப்பம் இருக்கோ, எந்த அளவுக்கு இங்க பர்த் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கோ அதை பொறுத்துதான் அதனுடைய பிறப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்பதான் அங்க அந்த குழந்தை உருவாகிறதோ பிறக்கிறதோ எல்லாமே அப்பதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிறக்கிறதுக்கு சரியான தருணம் இதுதான், நான் பிறக்கிறதுக்கான சரியான தருணம் எப்ப ஆன்மா நினைக்குதோ அப்பதான் இந்த இடத்துக்கு வரும். இந்த இடம் தனக்கு பிடிக்கல அப்படின்னா திரும்ப அது போயிட்டு திரும்ப அதுக்கு பின்னாடி வேற ஒரு உடலை எடுத்துக்கிட்டு அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதனாலதான் அந்த சிசு மரணம் அப்படிங்கிறது நடக்குது. தனக்கு விருப்பப்பட்ட திட்டமிட்டபடி தன்னுடைய வாழ்க்கை இல்லை அப்படின்னாலோ, தனக்கு திட்டமிட்டபடி இந்த இடம் சரியில்லை அப்படின்னு நினைச்சாலோ, இது சரியான நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறதாலயும் அந்த குழந்தை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து இருக்கிறது அபார்ஷன். இந்த அபார்ஷனை வந்துட்டு பெண்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஆன்மா இருக்கு இல்லையா, அந்த ஆன்மா வந்துட்டு இந்த குடும்பத்துல பிறக்கணும், இந்த அப்பா அம்மாவுக்கு தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். வருஷமோ மாதமோ திட்டமிட்டு இந்த பூமிக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அது அந்த ஆசையோட வரும்போது இங்க அவங்க அதை செஞ்சாங்க அப்படின்னா அந்த ஆன்மா வந்துட்டு ரொம்ப தவிக்குமா, அதாவது வருத்தப்படும். எவ்வளவோ ஆசைகளோட வரும்போது இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் இல்லையா, அதே போல அதுக்கு கூட அந்த ஃபீல் இருக்கும். அது மட்டும் கிடையாது, அந்த பர்த்தை அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, தடுத்து நிறுத்தி தள்ளி போடுறாங்க வந்துட்டு. அதனால அந்த அந்த ஆன்மா அப்படிங்கிறது வருத்தப்படும். சோ திரும்ப அந்த பெண் எப்ப கர்ப்பமாக ஆகுறாங்களோ அது வரைக்கும் அது காத்துட்டு இருக்கும். ஒருவேளை அவங்க நெக்ஸ்ட் கர்ப்பம் ஆகல அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் காத்துட்டு இருந்துட்டு வேற குடும்பத்தை அதுக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுக்க அந்த பக்கமா போயிடுமா அந்த சோல் வந்துட்டு. யாராருக்கு இந்த அனுபவம் இருக்கலாம் தான், பெண் இருக்கலாம், கணவன் இருக்கலாம், இல்ல அந்த டாக்டர்ஸ் இருக்கலாம், அந்த வில்லேஜஸ் எல்லாத்தையுமே சொல்றாங்க இப்போ அவங்க வந்துட்டு. சோ இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை அவங்க கேட்கணும்னு சொல்லிட்டோ, பார்க்கணும்னு சொல்லிட்டோ, அனுபவிக்கணும்னு சொல்லிட்டோ அவங்களுக்குள்ள இருக்கிறதால அந்த இடத்துல இப்படிப்பட்ட அனுபவம் வருது. முன்வினை பயன் அப்படின்னு சொல்றாங்க. எதனால இந்த முன்வினை பயன் வருது அப்படின்னா, அதுக்கு முற்பிறவிகள்ல யாரையாவது வந்துட்டு இவங்க சொல்லியிருக்கலாம், அதாவது அபார்ஷன் பண்ணிட்டாங்க, இப்படி போய் பண்ணலாமா அப்படி போய் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏதோ ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த பிறவில அதை இவங்க அனுபவிக்கிறதுக்காக இவங்க இதே போல ஒரு அனுபவத்தை தேர்ந்தெடுத்திருக்கலாம். இதனால கூட வந்துட்டு இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அபார்ஷன் பண்ணிக்க வராங்க இல்லையா, அந்த லேடிக்கும் அந்த குழந்தைக்கும் வந்துட்டு மானசீகமான அன்பு கனெக்டிவிட்டி இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கனெக்டிவிட்டி இருந்ததுன்னா அந்த குழந்தை இவங்க முயற்சி பண்ணா கூட அபார்ஷன் ஆகாது. அது டேப்லெட் போட்டாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனா அபார்ஷன் ஆகாம திரும்ப ஸ்ட்ராங்கா இருந்து குழந்தை பிறந்ததுன்னு கூட நம்ம சொல்றது உண்டு இல்லையா? சோ அதே போல மானசீக பந்தம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்தது அப்படின்னா அவங்க ட்ரை பண்ணா கூட அது நடக்காது. சோ அந்த பந்தம் அப்படிங்கிறது அப்படியே இருக்கிறதால அந்த குழந்தை திரும்ப பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இன்னொரு விஷயத்தையும் இங்க அவங்க சொல்றாங்க வந்துட்டு, ஒருவேளை நீங்க ட்ரை பண்ணி முடியல, ஆனா குழந்தை அப்படியே இருக்கு அப்படின்னா சில பெண்களை இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட மன உளைச்சல் இருக்கு, ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்கு, ஏன் எனக்கு இப்படி எல்லாம் இருக்கு, ஒரு வித பயம் இருக்கு, எனக்கு என்னமோ ஆயிடுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கு, தயக்கம் இருக்கு, அதிர்ச்சி இருக்கு எனக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்கள் வரும்போது அவங்கள செக் பண்றாங்க. அதாவது கவுன்சிலிங் கொடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க வந்துட்டு. என்ன அப்படின்னா அவங்களுடைய அம்மா அபார்ஷன் பண்றதுக்காக அந்த தயாரா இருக்காங்க இல்லையா, அந்த நேரத்துல அந்த பெண்ணுக்கு வந்துட்டு பயமோ அதிர்ச்சியோ இருக்கு, பயம் இருக்கு, குழப்பம் இருக்கு அப்படின்னா அந்த ஃபீல் வந்துட்டு அந்த குழந்தைக்கும் இருக்குமா. ஆனா அபார்ட் ஆகல, குழந்தை வந்துட்டு திரும்ப பிறக்குதுன்னா கடைசி வரைக்கும் அந்த குழந்தைங்க வந்துட்டு அந்த பய உணர்வும் அந்த கில்ட்டி ஃபீலிங்கு ஏதோ நடக்க போகுதுன்ற ஒரு அச்சம் மட்டும் வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து போகவே போகாதாம். நம்மளுக்கு ஃபர்ஸ்டே சொன்னாங்க, ஆன்மாதான் மேல இருக்கும், அவ்வப்போது தானே வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்துட்டு அவ்வப்போது வந்து போகுது இல்லையா, அந்த உடலுக்குள்ள வந்துட்டு இதனுடைய அதிர்ச்சி தாக்கம் அப்படிங்கிறது இருக்குமா. அந்த நாளையே அவங்க பிறந்ததுக்கு அப்புறமா கூட அதனுடைய ஃபீல் வந்துட்டு கடைசி வரைக்குமே அவங்க கிட்ட இருக்கும். இத பத்திய நினைவுகள் அவங்களுக்கு இருக்காது. அங்கதான் நடந்தது, இதனாலதான் பயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் தெரியாது. ஆனா என்ன நடக்குதுன்னு இப்படிப்பட்டவங்க அதை சைக்கிக் ரீடிங் பண்ணும்போது இவங்களுக்கு தெரியுது, ஓ இதனாலதான் இவங்களுக்கு அந்த எஃபெக்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. சோ அந்த நேரத்துல வந்துட்டு அந்த சிசு நிறைய வருத்தப்படுது, நிறைய கஷ்டப்படுது அப்படிங்கறதான் நமக்கு அவங்க சொல்றாங்க. சோ எப்பயுமே வந்துட்டு குழந்தை வந்துட்டு அந்த அம்மாவோட இணைஞ்சிடுச்சு, மானசீகமா இணைஞ்சு இருக்கு அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. சோ எப்பயுமே நீங்க வந்துட்டு குழந்தைய உருவாக்கும் போதே என்ன பண்ணணும், அது கூட கனெக்டிவிட்டியை ஏற்படுத்திக்கணும், அது கூட சகஜமா நாம இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க ரொம்ப இம்பார்ட்டண்டா சொல்றாங்க. இப்போ ஒரு குழந்தைக்கு அபார்ஷன் பண்ணிட்டாங்க இவங்க அப்படின்னா அடுத்த குழந்தை வர்றதுக்கு ஒரு சிலருக்கு குழந்தை உருவாகாது, ஒரு சிலருக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனாலும் அங்க அவங்களுக்கு அந்த குழந்தை தங்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நாம இந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதை பத்தியும் அவங்க சொல்றாங்க. இப்போ அவங்க வந்துட்டு இப்படி இவங்க பண்றாங்க இல்லையா, இதனுடைய உணர்வு அந்த வலிகள் என்ன பண்ணுது, அந்த குழந்தை வந்துட்டு ரொம்ப அட்டாச்மெண்டா இருந்தது, அம்மானா பிடிக்கும், அந்த வீட்டுக்கு நாம வரணும், அந்த ஃபேமிலி கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அட்டாச்மெண்டோட வந்தது அப்படின்னா இவங்க பண்ணி இருந்தாலும் கூட அதனுடைய வலிகள் அந்த வயிற்று, அதாவது கர்ப்ப பையில இருக்குமா அவங்களுக்கு வந்துட்டு. ஆகையால சில பேரை இவங்க வந்துட்டு கவுன்சிலிங் பண்ணும்போது பார்த்தா அந்த வயிற்றுல வந்துட்டு குழந்தையோட நிழல் தெரியுது அவங்களுக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி குழந்தைய அவங்க வந்துட்டு அபார்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால இன்னொரு குழந்தை வந்து அங்க தங்குறதுக்கு இடம் இருக்காது. குழந்தை வந்து பிறக்கிறதுக்கோ வளர்றதுக்கோ அங்க இடம் இருக்காது, இந்த குழந்தையோட நிழல் இருக்கிறதால. சோ அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கும் அதுக்கும் எக்கோபடின்னு சொல்றாங்க வந்துட்டு, நீங்க மானசீகமா அந்த குழந்தைகிட்ட மன்னிப்பு கேளுங்க. எவ்வளவு பெரிய தவறு நாம செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைகிட்ட நீங்க மன்னிப்பு கேளுங்க. எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா நீங்க கேக்குறீங்களோ அப்போ அந்த குழந்தை அந்த இடத்துல இருந்து நீங்களாம் இல்லைன்னா இன்னொரு குழந்தைய வந்து உங்ககிட்ட பிறக்கலாம். ஏன்னா அவ்வளவு அட்டாச்மெண்டோட அந்த குழந்தை இருந்து நீங்க செய்யும் போது அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்க கர்ப்பப்பையில இருக்குது அப்படின்றாங்க. மன்னிக்கிறவன் மனிதன், மன்னிப்பு கொடுக்கிறவன் கடவுள் அப்படின்னு சொல்லுவாரு. நம்மளுக்கு யாராவது தீவினை செய்தாங்க அப்படின்னா அவங்கள மன்னிச்சிடுங்க. கெட்டது செஞ்சாங்க அப்படின்னா நாம யாருக்கும் கெட்டது மட்டும் செய்யக்கூடாது, கெட்டது நினைக்க கூடாது. அது வந்துட்டு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா, இப்ப அவங்க என்ன சொன்னாங்க, கர்ப்பப்பையில இருந்து அதனுடைய தாக்கம் இருக்கு. அதே போலதான் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் இதனுடைய வலிகள் அப்படிங்கிறது நமக்குள்ள தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். வலிகள் அப்படிங்கிறது பயமா இருக்கும். குழந்தை பிறந்து அந்த கடைசி வரைக்கும் அந்த பயத்தோடையே அந்த குழந்தை வாழ்ந்துட்டு இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் தான் வந்துட்டு என்ன ஆகுமோ, யார் என்ன செய்திருவாங்களோ அப்படிங்கிற ஒரு குழப்பம், பயம் அதுகிட்ட இருந்துட்டே இருக்கும். இங்க வந்துட்டு முக்கியமா அபார்ஷன் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதுக்காக தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ப்ரிப்பேர் ஆகி இருந்தா குழந்தைய பெத்துக்கோங்க, இல்லைன்னா அத அந்த இதுக்கே போகாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வேண்டாம் இப்போ அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு இல்லையா? சோ அதே போல இருங்க. ஆனா குழந்தைய அபார்ஷன் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப தவறான செயல். தானா ஒரு வேலை ஆகுது அப்படின்னா அதுக்கும் சில காரணங்கள் சொல்றாங்க, அதை நாம பார்க்கலாம். அடுத்து இருக்கிறது மிஸ்கேரேஜ். மிஸ்கேரேஜ்னா தானாவே கலைஞ்சு போயிடுது இல்லையா? ஓ, அதை பத்தி அவங்க சொல்றாங்க நமக்கு வந்துட்டு ஏன் இதே போல பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை அந்த கரு உருவாகுது இல்லையா, அந்த பிண்டம் உருவாகிறதுலயே ஏதாவது பிரச்சனை இருந்தா அப்ப அந்த சோல் வந்துட்டு அங்க வராது, அதனால அந்த கருக்கலைப்பு தானாவே நடந்துரும் வந்துட்டு. ஆகையால அது நடக்கலாம். இன்னொன்னு வந்துட்டு அந்த ஆன்மா தான் கேர்ளா பிறக்கணும் இல்ல பாயா பிறக்கணும் தீர்மானிச்சிருந்து வரும்போது அங்க வந்துட்டு வேறையா அது உருவாகும் போது தான் வந்துட்டு அங்க இருக்கிறதுக்கு விருப்பப்படாம கூட போயிடலாம். அது மட்டும் கிடையாது, இப்போ வந்துட்டு சரியான நேரம் இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரலாம் அப்படின்னு தான் தீர்மானிக்கும் போதோ, இல்ல அம்மாவுக்கு இது சரியான நேரம் இல்லை, இன்னும் அம்மா உடல் கொஞ்சம் வலிமை அடையட்டும்னு சொல்லிட்டு அந்த சிசு நினைக்கும் போதோ அப்ப கூட வந்துட்டு அது அங்கிருந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த ஆன்மாவும் வந்துட்டு இந்த கர்ப்பம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நினைச்சது அப்படின்னா அந்த பிண்டம் அப்படிங்கிறது கலைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு நினைச்சு கூட போகலாம். அது மட்டும் கிடையாது, அம்மாவுக்கு வந்துட்டு இந்த அனுபவம் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னும் போது கூட இது நடக்கும். இப்போ சாதாரணமா மிஸ்கேரேஜ் ஆகுது இல்லையா, அந்த மிஸ்கேரேஜ் ஏன் ஆகுது அப்படின்னா வந்து அதாவது 1.5 மாசம் 2 மாசத்துக்குள்ளே அது மிஸ்கேரேஜ் ஆயிடுது அப்படின்னா அதுக்கு அடுத்து வர்ற சோல் குழந்தைக்காக முன்னாடியே ஒரு சோல் வந்துட்டு அந்த ஒரு கிரேட் மாஸ்டர் இந்த பூமிக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த கர்ப்பப்பை எப்படி இருக்கு, அந்த தாயோடைய நிலை எப்படி இருக்கு, அந்த குடும்பத்தின் சூழ்நிலை எப்படி இருக்குன்றத பார்த்து செக் பண்ணிட்டு அந்த இடத்த இன்னும் வலிமையானதா மாத்திட்டு போகிறதுக்காக, சுத்தம் செய்யறதுக்காக கூட இப்படி ஒரு சோல் வந்துட்டு ஒரு 1.5 மாசமும் அப்படி இருந்துட்டு தானாவே கலைஞ்சு போயிடும். அந்த இடத்த தூய்மைப்படுத்துறதுக்காக அடுத்து வர்ற கிரேட் சோல், கிரேட் மாஸ்டர் வர்றதுக்காக இப்படிப்பட்டது கூட நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஷன்ல நிறைய பேர் சொல்லியிருக்கிற விஷயம் இது வந்துட்டு. இதை தவிர கூட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஒரு பர்த் அப்படிங்கிறது அவ்வளவு சந்தோஷமான விஷயம். ஒரு மனித பிறவி அப்படின்னா அவ்வளவு முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்து இருக்கிறது இந்த பூமிக்கு வரும்போது அந்த சோல் என்ன பண்ணுது அப்படிங்கிறத வந்துட்டு அழகா ஒருத்தர் சொல்லுவாங்க. ஒருத்தர் கவுன்சிலிங் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு காட்சி அவங்க காட்டுறாங்க. என்ன அப்படின்னா, அங்கிருந்து விடைபெறுதல், சென்ட் ஆஃப் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த உலகத்துல அவங்களுக்கு சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு இருப்பாங்களாம். நீ வந்துட்டு இங்க இருந்து பூமிக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு விழாவா கொண்டாடுவாங்களாம். அங்க வந்துட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஓகே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி அனுப்புறோமோ அதே போல அவங்களுக்கு வந்துட்டு சென்ட் ஆஃப் கொடுத்து அதை ஒரு விழாவா கொண்டாடி அவங்கள அனுப்புவாங்களாம். அங்க வந்துட்டு அந்த விழாவை கொண்டாடிட்டு இருக்க அந்த குழந்தை வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பூமிக்கு வந்துரும், சோ அவங்க அம்மா வந்துட்டு ரெடியானா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்த்டேவை வந்துட்டு அவ்வளவு செலப்ரேஷன் பண்ணி அந்த ஆன்மா இந்த பூமிக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிறவி அப்படிங்கிறது எவ்வளவோ திட்டமிட்டு எத்தனையோ கனவுகள் எத்தனையோ ஆசைகளோட இந்த பூமிக்கு அந்த ஆன்மா அப்படிங்கிறது வருது, எத்தனையோ அனுபவங்களை எடுத்துக்கிறதுக்காக. அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி அழகா திட்டமிட்டு வரோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா எனக்கு இது சரியில்லை, எனக்கு நான் கலரா இல்லை, நான் கருப்பா இருக்கிறேன், நான் வந்துட்டு குட்டையா இருக்கிறேன், நான் வந்து குண்டா இருக்கிறேன், எனக்கு வந்துட்டு அப்பா அம்மா சரியில்லை, என்னுடைய பாட்டி தாத்தா சரியில்லை, என்னுடைய அப்பா அம்மா அவங்க என் ஃப்ரெண்டோட அப்பா வந்துட்டு நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, எங்க அப்பா எனக்கு என்ன சொத்து சேர்த்து வச்சாரு, எனக்கு சொத்துல பாகம் கொடுக்கல, என்னுடைய தம்பி கொடுத்தாங்க, என்னுடைய தங்கச்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்மளுடைய பிறவியையே வந்துட்டு நாமளே வந்துட்டு எவ்வளவு இன்சல்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். மத்தவங்க பண்ண தேவையில்லை, நாமளே நம்மள வந்துட்டு இவ்வளவு குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இப்படிப்பட்ட உருவம் தான் வேணும், இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வேணும், இப்படிப்பட்ட அப்பா அம்மா தான் வேணும், இப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அங்க நம்ம திட்டமிட்டுட்டு இங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்கிறோம். எந்த இடத்துலயாவது நம்மளுக்கு அக்செப்டன்ஸ் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லா இடத்துலயுமே வந்துட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல வேலை கிடைச்சிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், இன்னும் நல்லா இருந்திருப்பேன், நான் வந்துட்டு எனக்கு மட்டும் சரியான வாய்ப்பு கிடைச்சிருந்தா இந்த உலகத்தையே நான் தான் ஜெயிச்சிருப்பேன் இல்லைங்களா? சொல்றோம் இல்லையா நாம வந்துட்டு. இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள். எந்த பாடத்தை கத்துக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த Life Planning அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதருடைய உருவமும், அது கலர் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மனிதருடைய உருவமும் வடிவமும் எல்லாமே வந்துட்டு அவ்வளவு அருமையானது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி. ஆனா இன்னைக்கு வந்துட்டு பெண்களுக்கு ரொம்ப கவலை, நான் பொண்ணா பிறந்துட்டேன், பையனா பிறந்திருந்தா ஊரெல்லாம் சுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கிடையாது, இன்னைக்கு பெண்கள் கூட சாதனை பண்ணிட்டு தான் இருக்காங்க வந்துட்டு. சோ சந்தர்ப்பங்களை நாம உருவாக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்மள நாமளே குறை சொல்லிட்டு இருக்கோம். இனிமே எக்காரணத்தை கொண்டும் நம்மளுடைய பிறவியை, நம்மளுடைய உருவத்தை, நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு துளி கூட நாம குறை சொல்லவே கூடாது. மாத கணக்குல வருஷ கணக்குல எல்லாமே பிளான் பண்ணிட்டு இப்படிதான் வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நான் ஏழையா பிறந்துட்டேனே அப்படின்னு சொன்னா அந்த ஏழைக்கான பாடம் என்ன இருக்கோ அதை நீங்க கத்துக்கணும். எதை வச்சு இந்த பிளான் பண்ணிட்டு வந்திருக்கிறோமோ அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இத ஒவ்வொரு நிமிஷமும் என்ஜாய் பண்ணி சந்தோஷமா ஏத்துக்கணும். எது இருந்தாலும் ஏத்துக்கோங்க. அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, வலியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் ஏத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ் வந்தது அப்படின்னா அதுல இருந்து நீங்க எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உன்னுடைய சக்தியை தாண்டி உனக்கு பிரச்சனைகள் கொடுக்கப்பட மாட்டாது. இது பிரபஞ்சத்துடைய லா. சோ நீங்க எப்பயுமே வந்துட்டு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைய பெருசா பார்க்காதீங்க. என்னால தீர்க்க முடியிற பிரச்சனை தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அது ஒரு லெசன். அந்த லெசனை நீங்க முடிச்சாதான் அடுத்த நிலைக்கு உங்களால போக முடியும். என்னால முடியலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னும் அங்கேயே அழுதுட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம வந்துட்டு எல்லாருக்குமே எல்லா பிரச்சனைகளும் உண்டு. உங்களுடைய பிறவி அவ்வளவு அபூர்வமானது. உங்களை சுத்தி இருக்கிற மனிதர்கள் உங்களுக்காக நீங்க டிசைட் பண்ணவங்க அவங்க எல்லாருமே வந்துட்டு. சோ எல்லாரையும் அன்போட கருணையோட எல்லாத்தையுமே ஏத்துக்கோங்க. Thank you friends.